குருவே சரணம், குருவடி சரணம், திருவே சரணம், திருவடி சரணம். இப்பொழுது உங்களுடைய தசை சூரிய தசையை நடந்து அந்த சூரிய தசை மேஷ ராசியிலும் ரிஷப ராசியிலும் நடக்கும். அதாவது சூரிய கிருத்திகை நட்சத்திரத்தின் முதல் பாதம் மேஷ ராசியிலும், கிருத்திகை நட்சத்திரத்தின் 2, 3, 4 பாதங்கள் ரிஷப ராசியிலும் போகும்பொழுது சூரிய தசை ஒவ்வொரு ஜாதகருக்கும் நடைபெறும். அப்படி இந்த கிருத்திகை நட்சத்திரத்திற்குரிய காயத்ரி மந்திரத்தை 6 வருட காலங்கள் நாம் சொல்லிக்கொண்டு வருவதன் மூலமாக சூரிய பகவானுடைய அருளும் கிருத்திகை நட்சத்திரத்தினுடைய அருளும் பெற்று நலமாக வாழலாம். இப்பொழுது கிருத்திகை நட்சத்திரத்தினுடைய காயத்ரி மந்திரம். ஓம் வன்னி தேகாய வித்மஹே மகாதபாயை தீமஹி தன்னோ கிருத்திகா பிரச்சோதயாத். ஓம் வன்னி தேகாயை வித்மஹே மகாதபாயை தீமஹி தன்னோ கிருத்திகா பிரச்சோதயாத். ஓம் வன்னி தேகாயை வித்மஹே மகாதபாயை தீமஹி தன்னோ கிருத்திகா பிரச்சோதயாத். இப்படி தினமும் 11 முறை நாம் ஜபித்து கொண்டு வர வேண்டும். நன்றி.